ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இன்ஜினியர் பிரபாகர், சின்ன சேலம்லேருந்து. இன்றைக்கி நம்மளோட vastu நாள். இந்த vastu நாளில் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சைட்டு பூஜை போட இருக்கோம் நம்ம PSG builders மூலிமா. இந்த vastu நாளில் என்னென்ன விஷயங்கள் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vastu நாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் வரும். இன்றைக்கி நவமி. இந்த அஷ்டமி நவமியில் vastu பூஜை செய்யலாமா அப்படின்றது ஒரு சிலரோட டவுட்டாக இருக்குது. நிறைய பேர் அதோட என்கிட்ட கிளாரிஃபை கேட்டிருக்காங்க. இன்றைக்கி நம்மளோட சைட்டோட கிளைண்ட்டும் அந்த டவுட்டை கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த vastu பகவான் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் வருவாங்க. ஸோ அந்த vastu நாளை நம்ம வந்து எந்த யமகண்டமோ இல்லை அஷ்டமி நவமி எதுவுமே நம்ம இந்த நாட்களில் இந்த நேரத்தில் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ அதனால தான் இந்த vastu நாளில் நம்ம ஒரு மனையை பூஜை போடுறதா இருக்கிறதுக்கு உகந்த நாளுன்னு சொல்கிறோம். ஸோ அதனால நம்ம இந்த vastu நாளில் நம்மளோட சைட்டை மிக சிறப்பாக நம்ம வந்து இன்றைக்கி பூஜை போட இருக்கோம். ஸோ அதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
சங்கீத புறா நெஞ்சில் பறக்கும், சந்தோஷமுல்லை எங்கள் வீட்டில் முளைக்கும்.
சந்தன மழை நம்மை நனைக்கும், பூந்தென்றல் பாதை சொல்ல வந்து அழைக்கும்.
சிட்டுக்கு சிறகடிக்க சொல்லி தந்ததாரடி, மீனுக்கு நீச்சல் கற்று தந்ததாரோ?
மேகத்தில் வீடு கட்டி வாழலாம் வாழலாம், மின்னலில் கூரை பின்னி போடலாமா?
ஓங்கும் உந்தன் கைகளால் வானை புரட்டி போடு.
நம்ம சைட்டை நம்ம சிறப்பாக vastu பூஜை செய்து முடிச்சிருக்கோம். இந்த சைட்டோட வீடியோஸ் நம்ம தொடர்ந்து வர இருக்குது. நம்ம சேனலை இன்னும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே தொடர்ந்து பெ பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா நம்ம போகிற வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். Thanks for வாட்சிங். பை.